ஏய், யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு தானே? உன் தலையே இங்கிட்டு திரும்ப எப்படி வந்த மாதிரி இருந்துச்சுங்க? இல்லடி, இங்கிட்டு ஏதோ ஷேடோ தெரிஞ்சு, யாரோ வந்த மாதிரி இருந்துச்சுடி.
ஆமாம்மா, எனக்கும் தெரிஞ்சிச்சு, யாரோ வந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஏய், யார் இங்க வர போறா? ஏண்டி நீ வர? ஏய், யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு, அவ்வளவுதான்டி. அதான் கேட்டேன். அப்படி யாரும் வரலன்னு நினைக்கிறேன்டி. அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் பிரம்ம எவ்வளவு தூரம் வேலை செய்யுது, ஏன் கதிரண்ணா?
அதான் பெருமா, எனக்கெல்லாம் எந்த ஷேடோவும் தெரியல.
இங்க என்ன பண்ணா?
உங்க ரெண்டு பேத்துக்கும் கண்ணே தெரியல, என்ன கௌசி சொல்ற?
ஆமாண்ணா, ரெண்டு பேரும் கண்ணே இல்லனா. ஏய், சரி வீட்டுக்கு போலாமா? தயவு செஞ்சு நீ என் வீட்டுக்கு வந்துடாதடி. என்னடி ஒரு ஃப்ரெண்டா பார்த்துட்டு இப்படி சொல்லிட்டி? என்னடி நீ மாட்டி விடுறேன்னால நீ வீட்டுக்கு வராத. அது எங்க விட நான் வருவேன் போவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ கேட்க கூடாது.
அப்படி கேளுமா தங்கச்சி.
என்ன அவருக்கு அண்ணன் மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க? எனக்கு ஹஸ்பண்ட் மாதிரி நீங்க நடந்துக்கணும். ஆ, எங்க அண்ணன் எனக்கு தான் ஃபர்ஸ்ட். வாங்க போறடி. ஏய், உனக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அண்ணன் எனக்கு தெரியும் தெரியுமா? இருந்துட்டு போட்டோம், எனக்கு என்ன? ஆனா இப்ப எனக்கு ஹஸ்பண்ட் தானே.
ஐயே, ஏன் உங்க ரெண்டு பேர்த்து சண்டையை விட மாட்டீங்களா? அதானே வேணா, இவங்க ரெண்டு பேர்த்து சண்டையிலேயே போயிரும் போலடா.
நாங்க இன்னைக்கு அடிச்சு போட்டு அடிச்சு வந்துக்கோ, அதுக்குள்ள நீங்க வரலாமா?
இப்ப நீங்க தானே சொன்னீங்க அண்ணா எனக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு.
அதெல்லாம் சும்மா சொல்றது. ஆனா சண்டைக்குள்ள நீங்க வரக்கூடாது.
டே டே கேட்டுக்கோடா, இனிமே ஏதாவது சண்டைக்கு நீ போவ. சத்தியமா சொல்றேன்னா போவே மாட்டேன். முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டைனா சுத்தமா போக கூடாதுடா. ஆமாண்டா ஆமாண்டா.
ஆனா நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்.
போதுமா, நான் ரெண்டு பேத்துக்கும் சப்போர்ட் பண்ணல.
ஏன் பாத்துக்கடி, ரெண்டு பேத்துக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாராம். ஏன் அதான் பாயண்டி.
சரி வாங்க வீட்டுக்கு போல, டைம் ஆயிருச்சு. ஆமா, வீட்டுல எல்லாம் தேடிட்டு இருக்க போறாங்க, வாங்க போலாம்.
நம்ம பார்த்ததுதான் பிரம்மையா இல்ல அவ கழுத்துல உண்மையாலுமே தாலி இருந்துச்சா என்ன? எனக்குமே ஒண்ணுமே புரியலையே, கன்ஃபியூஷனா இருக்கே. ஒருவேளை மஞ்சள் கயிறு ஏதாவது போட்டிருப்பாளா, நமக்கு அப்படி தெரிஞ்சிருக்குமோ? சாமி கும்பிட்டு ஏதாவது போட்டிருந்தா? இல்லையே, சாமி கும்பிட்டு இருந்தா அவ அம்மா தான் நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்களே, சொல்லவே இல்லையே. பா, தலையே பிச்சுக்குது, என்னதான் நடக்குதுன்னு தெரியல. இவங்க ஏன் ஜோடி ஜோடியா உட்காரணும்? லவ் பண்ணலன்னு தானே சொன்னாங்க, இப்ப என்ன லவ் பண்றாங்க? நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, சொன்னாலும் நம்ம எதுவும் சொல்ல மாட்டோம், சொல்லியிருக்கலாமே. அப்பா கடவுளே. அம்மா, அம்மா, இவ்வளவு கத்து கத்துற காதுல விழுகுதா விழுகலையா? அம்மா, ஒருவேளை வீட்ல இல்லையோ? இல்லையே, டிவி சவுண்ட் கேக்குது. ஏன் அரை மினிட் நீ இங்க இருந்து கத்துறதுக்கு போய் உள்ளாரே கூப்பிட்டே கூப்பிட்டுருக்கலாம்டி நேரம். ஆமால, மனசாட்சி எவ்வளவு விவரமா இருக்கு. முட்டாளா? ஐயோ இல்லையே. அம்மா, அம்மா, என்னம்மா பண்றீங்க? என்ன எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாவே இருக்கே. முதல்ல அவ தாலி தான் கட்டியிருந்தாளா இல்ல மஞ்சள் கயிறு ஏதாவது போட்டிருப்பாளா? அம்மா, அம்மா, சீரியல் பார்த்து ஏதோ பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா? காது கேட்காம போயிடுச்சா? ஆதி, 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 ஆதி,
ஏன் கத்தாதடி, பேய் மாதிரி வரேன்.
வாடா டக்குனு.
ஒரு மரியாதை கொடுக்குதாடா நமக்கு. என்னடி ஆச்சு ஆரம்பிட்டல், ஏன் இப்படி கத்துற? காது கிளியுதுடி.
என்னது உனக்கு காது கிழியுது? அம்மா கத்து கத்துன்னு கத்துற, காதுலயே வாங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்கடா.
அம்மா அம்மா,
என்ன எனக்கு ஒண்ணும் புரியல, மண்டையே வெடிச்சிரும் போல. என்னதான் நடக்குதுங்க? அம்மா அம்மா,
என்னடி ஆச்சு இவ்வளவு கூப்பிட்டு காதுல விழுகாத மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க?
அது எனக்கே தெரியல. ஒருவேளை சீரியல் பார்த்து காது போயிடுச்சோ, இல்ல பைத்தியம் பிடிச்சிருக்குமோ? தூக்கு ஹாஸ்பிடலுக்கு போடா டக்குனு.
ஏண்டி
அப்புறம் காது கேட்காத மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன் கத்தாதீங்க பக்கத்துல உட்கார்ந்துட்டு. அப்ப நம்ம அம்மாவுக்கு காது நல்லாவே கேக்குது, பைத்தியம் தெளிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு எப்படி பைத்தியம் பிடிச்சிச்சு?
ஏமா நீ என்ன லூசாமா? இவ்வளவு நேரம் அவ அந்த கத்து கத்திட்டு இருந்தா காதுலயே விழுகலையான்னு உனக்கு?
ஓ, நான் வேற ஒரு யோசனையில இருந்தா அதான் காதுல விழுகலமா.
அப்படி என்னம்மா யோசனை? எவ்வளவு கத்து கத்திட்டு இருக்கா, காதுல விழுகாத யோசனை.
அதான் நம்ம நாங்க கூட காது போயிடுச்சுன்னு பயந்துட்டோமா. பயப்படுவடே பயப்படுவ, நீ நல்லா பயப்படுவ. எனக்கு காது போயிடுச்சுன்னா நீ சந்தோஷமா தானே இருப்ப. இருப்ப, இருந்தாலும் ஒரு சின்ன பயம் தான். கிளாஸ் எல்லாம் எடுக்கணும்ல நீங்க. ஒரு டைம் சீரியல பாத்தீங்க அவ்வளவுதாம்மா. எனக்கு அதான் உட்கார்ந்துட்டு வேலை பாரு போடி. அப்படி என்னமா யோசனை? அது ஒண்ணும் இல்லடி, அது சும்மா கிளாஸ் பத்தி தான், வேற ஒண்ணும் இல்ல. இதுக்கு தான் டீச்சரா இருக்க கூடாது. ஏன் டீச்சர் காது கத்து கத்துனா எப்பெல்லாம் உங்க காதுல விழுகாதே, இப்ப மட்டும் காதுல விழுந்துருமே உங்களுக்கு. ஏய் சரிடி போடி, ஏற்கனவே தலை வலிக்குதா, இதுல நீ வேற வந்துட்டு போ.
ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டுருக்காங்க, நான் வெளில நின்னு பேசிட்டு இருக்கேன்.
இப்ப உள்ளார உட்கார்ந்து பேசலாம்ல, வெளியில காத்து அடிக்குதுல்ல.
அப்படியே அந்த மாடியில உட்காந்து அப்படியே விளையாண்டுட்டே பேசிட்டு இருக்கோமா.
பால் எல்லாம் தூக்கி வெளியில போட்டுட்டு இருக்காதீங்க, கத்துவாங்க சரியா?
ஃபுட்பால் தாம்மா விளையாண்டுட்டு இருக்கோம், அதெல்லாம் போட மாட்டோம்.
அத வச்சு நான் எவன் மண்டையாவது உடைக்க போறான், அப்பதான் உனக்கு தெரியும்.
ஏ வாய முறி,
அம்மா பாவ சொல்றதும் கரெக்ட் தான், வேற எங்கேயும் போகாத மாதிரி பாத்துக்கோ. ஏய் ஓடுறா ஓடுறா, வெளியில மழை வருதான்னு பாரு.
ஏ மரியாதை குர்ரி கொஞ்சமாச்சு.
மரியாதைலாம் இருக்கட்டும், நீ போய் வெளியில மழை வருதான்னு பாரு.
இப்ப எதுக்கு அதை பார்க்க சொல்ற?
டேய் டேய், அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்கடா. ஆதிரா வாங்க போற என்கிட்ட. வாழ்க்கையில செஞ்ச மொத புண்ணியம்டா, என்கிட்ட அப்படியே சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஓடு ஓடு, மழை வருதா பாரு.
ஏ சீ போடி, உன்ட்ட அளவுக்கு அது பேசினா பைத்தியம் தான் பிடிக்கும்.
என்கிட்ட உட்கார்ந்து பேசினா உனக்கு பைத்தியம் பிடிக்கும்டா, நல்லா பிடிக்கும். நீ பைத்தியமா இருப்ப, அதனால பைத்தியம் பிடிச்சிருக்கும்.
ஏ சீ போடி, நான் போறேன்.
சண்டை போட்டே தானே இருக்கீங்க.
பாருமா அவகிட்ட மட்டும் நான் எவ்வளவு முழிக்கிறேன்னு.
சரி நீ போய் வெளில போய் விளையாடு போ. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஜூஸ் ஏதாவது எடுத்து கொடு சரியா?
ஆ சரிம்மா.
60 வயசு ஆயிடுச்சு, இது கூட உனக்கு தெரியாதம்மா? ஏம்மா நீங்க வேற?
என்கிட்ட வாங்க போற ஆதிரா.
டேய் போடா போடா.
மாமா இவ்வளவு புடிச்ச கல்யாணம் அனுப்பிச்சு வேற வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்கம்மா.
அமுச்சு விட்டதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருப்ப, அழுக மாட்டே.
இல்லம்மா, இவ்வளவு முதல்ல அனுப்பிச்சு விடுங்கம்மா.
நானும் பாக்குறேன்டா பாக்குறேன்.
போங்கம்மா.
ஏய் உனக்கு எதுவும் வேணாமாடி? காஃபி டீ ஏதாவது குடிக்கிறியா? அதெல்லாம் வேண்டாம், இப்போ எனக்கு எதுவுமே வேணாம்டி. ஏன்டி? இல்லடி ஒரு மாதிரி இருக்கு, அதனால வேண்டாம் விடு. ஏய் ரகு நிஷாந்த் வராங்க. ரகு நிஷாந்த் வராங்களா? ஆமா அதோ அங்க வராங்க. ரகு
ஒரு நிமிஷம் நிலா வரேன்.
ஆ சரி ரகு. இப்ப எதுக்குடி முகத்தை மூடுன? இல்லடி, நான் தான் தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவார், அதனால தான் முகத்தை மூடிட்டேன். ஏன் அதுக்குன்னு எப்போதும் தெரியாமலே இருக்குமா? இல்லாட்டினா அந்த காதலிக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் வேணா முகத்தை காட்டிக்கிறேன். ஏன்டி? ஏ அதுக்கு முன்னாடி அவர் கஷ்டப்படக்கூடாதுல்லடி, அதனால தாண்டி. சரி விடு, நீ சொல்றதும் கரெக்ட் தான். ரகு அப்புறம் கஷ்டப்பட்டாருன்னா அவ்வளவுதான் விடு. அதனால தாண்டி நான் முகத்தை மூடி இருக்கேன். என்னவோ சொல்ற போடி.
அப்புறம் என்ன ரெண்டு பேரும் இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க?
அவ பசிக்குதுன்னா சரி அதான் சாப்பிட்டு போலான்னு வந்தோம்.
ஓ, அதுக்கு தான் ரெண்டு பேரும் இங்க உட்காந்துட்டு இருக்கீங்களா?
ஆமா ரகு, எங்க உங்களோட இன்னொரு ஃப்ரெண்ட காணவே காணோம்.
அவன் நீ போயிட்டு இருந்தா நான் வரேன்னா அதான் வந்துட்டு இருப்பான். அவங்க அண்ணனை பார்த்துட்டு வரேன்னா அதான் வந்துட்டு இருப்பான்.
விட்டுட்டே வந்துட்டீங்க போல.
அவனுக்கு என்ன வழி எங்க தெரியாது, அவன் வந்துருவான்.
எப்படியோ உங்க தங்கச்சியோட பேசிட்டாங்க போல.
பேசிட்டாங்க பேசிட்டாங்க, அது முதல்ல சண்டையே இல்ல.
அதான் தெரியுமே, உங்க தங்கச்சியாவது உங்ககிட்ட எல்லாம் பேசாம இருக்கிறதாவது.
அதான்
இதுக்கு உட்கார்ந்து நீங்க அன்னைக்கு அவ்வளவு தூரம் அழுதுட்டு இருந்தீங்க.
என்ன பண்றது, தங்கச்சியா போயிட்டாளுங்களே.
ஆமா ரகு, ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் எதுவும் வேணாம் நீலா.
ஒரு பொண்ணு உங்களுக்கு வந்து ப்ரப்போஸ்ல பண்ணிருப்பாங்க போல. ஈ வாய மூடு நிலா, இனி கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்க ஃப்ரெண்டெல்லாம் சும்மாவா இருக்காங்க, சொல்லிட்டாங்க. ஆனா என்ன நீங்க தான் சொல்லவே இல்லை எங்க கிட்ட.
சொன்னாரியா நான் வேற பொண்ணை எது லவ் பண்ணிடுவோலோ நினைச்சிட்டு தானே சொல்லல உங்ககிட்ட.
என்ன ரகு கேக்கல?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சொல்லக்கூடாதுன்னா இல்ல, சொல்லிக்கலாம்னு விட்டாச்சு நாங்களும்.
என்ன அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா? ஓகே சொன்னா நான் ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன்?
ஏன் உங்க ஃப்ரெண்ட் அதை சொல்லலையா?
சொன்னாங்க, இருந்தாலும் அதுக்கப்புறம் ஓகே சொல்லிருப்பீங்களோன்னு நினைச்சேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் அதனாலதான்.
பாத்தீங்களா, எங்க கிட்ட கூட நீங்க இந்த விஷயத்தெல்லாம் சொல்லல.
நான் சொல்ல வேண்டியவன்கிட்டயே சொல்லலைனோ. ஆமா வந்ததுல இருந்து நீங்களே பேசுறீங்க, உங்க ஃப்ரெண்டு பேசவே மாட்டேங்கிறாங்க.
அதான் உங்க கண்ணு ஆயிரம் பேசுதே. ரகு ஏதாவது புரிஞ்சுச்சா?
இல்லையங்க, எனக்கெல்லாம் ஒண்ணுமே புரியலையே.
டியூப் லைட்டா இருந்தா இப்படிதான் புரியவே புரியாதா? வாய முறீங்களா?
விடுங்க, ஃப்ரெண்டு தானே பேசுறாங்க, பேசிட்டோம்.
ஆ அப்படி சொல்லுங்க ரகு.
அப்புறம் நீலா, நீங்க யாராவது லவ் பண்றீங்களா?
ஏன் லவ் பண்றேன்னு சொன்னா வந்து சேர்த்து வைக்க போறீங்களா?
சொல்லுங்க, சேர்த்து வச்சிடலாம். எங்க ஃப்ரெண்டோட காதுல சேர்த்து வைக்க மாட்டோமா?
ஐயோ நீங்க சேர்த்தெல்லாம் வைக்க தேவையில்ல. அப்படி ஒண்ணு இருந்தா தானே நீங்க சேர்த்து வைக்க முடியும். அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல ரகு.
உங்க ஃப்ரெண்ட் ரியா லவ் பண்றாங்களா?
அவங்களே இன்னும் யாரையும் லவ் பண்ணல, இதுக்கு மேல லவ் பண்ணா பண்ணலாம். பண்ண லவ்வே இங்க இல்லையா, இதுல இதுக்கு மேல லவ் பண்ணா பண்ணலாமா? ரொம்ப பேசுற மாதிரி இருக்கிறியா? ஒண்ணும் இல்லடி. ஓ ஒண்ணும் இல்லையாடி, சரிடி. நீ என்ன நினைச்சாலும் எனக்கு புரிஞ்சிருச்சுடி. ஓ புரிஞ்சிருச்சா, சரிடி.
அப்படி என்னதான் பேசுறீங்களோ தெரியல, உங்க கூடயே பேசிக்கிறீங்க.
என்ன ரகு நாங்க பேசினாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, நாங்க என்னன்னு பேசுறது?
என்ன வச்சு இவ்ளோ காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல ரகு, சும்மாதான்.
இப்பதான் வாயை திறக்கணும்னு தோணி இருக்கும் போலரியா.
இல்ல சொல்லணும்னு தோணுச்சு சொன்ன, அவ்வளவுதான். இல்ல உங்க ஃப்ரெண்ட் அண்ணனை பார்க்க தானே போனாங்க, என்னமோ போய் பஸ் ஏறி போய் பார்த்துட்டு வர மாதிரி இவ்ளோ நேரம் பண்றாங்க.
அவன் அண்ணன் கிட்ட பேசி தங்கச்சி கிட்ட பேசி வரத்துக்குள்ள கண்டிப்பா டைம் ஆயிரும்.
இப்ப என்ன அது வரைக்கும் தனியா உட்கார போறீங்க?
அதான் நீங்களா உட்காந்துட்டு இருக்கீங்களே, நீங்களா எப்ப பேயானீங்க?
கேட்ட இப்ப நாங்க கிளம்பிடுவோமே, அதுக்கப்புறம் தனியா உட்கார போறீங்களான்னு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதுக்குள்ள அவன் வந்துருவான். இல்லைன்னா நம்ம போக வேண்டியதுதான்.
இதுக்கு 16 டைம் நடக்கிறதுக்கு அவன் கூடயே வந்திருக்கலாமா?
வந்திருக்கலாம். சரி நம்ம முன்னாடி போவோம், அவன் வருவான்னு நினைச்சேன்.
ஈ நிலா யார லவ் பண்றாங்கன்னு கேளு. கேள்வி நீயே, கேள்வி மரியாதையா. அம்மா அப்படி யார லவ் பண்றீங்க ரகு?
கண்டிப்பா ஒரு நாள் நான் சொல்லுவேன். நான் இப்ப சொல்ல மாட்டேன். அவங்க கிட்ட சொல்லி ஓகே சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா சொல்லுவேன்.
ஓகே சொல்லலனா?
ஓகே சொல்லுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்ல சப்போஸ் சொல்றேன், சொல்லுங்க.
அப்படியே குழி நோண்டி புதைக்க வேண்டியதுதான்.
ஆ super super.
அவங்களுக்கே பிடிக்காத போது நம்ம போய் வற்புறுத்தலாமா?
எனக்கு ஒண்ணு புரியல, எப்படி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுறாங்க? கரெக்டா பேசுனீங்க ரகு.
கரெக்டா பேசணும் நிறையா.
ஆமா உண்மையா சொல்லணும்னா ஒருத்தவங்க லவ் பண்ணலனா அவங்க பின்னாடியே போய் துரத்திட்டு இருக்க கூடாது, அவ்வளவுதான்.
நம்ம ரெண்டு பேர்த்தோட தாட்டும் ஒரே மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
அது மட்டும் ஒரே மாதிரி இருந்தா என்ன பண்றது? மனசுல இருக்கிறதா நீங்க புரிஞ்சுக்கலையே.
காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா. நெருப்பை விழுங்கி விட்டேன், ஓ அமிலம் அருந்தி விட்டேன். நோயாய் நெஞ்சில் நீ நுழைந்தாய், மருந்தை.